வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். தொண்டன் சுப்பிரமணி பிறந்த நாள் நலிந்தோருக்கு நல உதவியாக புடவை அசைவ பிரியாணி வழங்கினார். திருவொற்றியூரை சார்ந்த திருவொற்றியூர் வழக்கறிஞர் சங்கத்தின் நிறுவன உறுப்பினர், முன்னாள் தலைவர் மற்றும் தற்போதைய தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநில வழக்கறிஞர் சங்கங்களின் கூட்டுக்குழு வைஸ் சேர்மன், தொண்டர் இயக்க தலைவர் தொண்டன் சுப்பிரமணிக்கு இன்று பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிறந்த நாள். பிறந்த நாளை முன்னிட்டு திருவொற்றியூர் ஒருங்கிணைந்த நீதிமன்றம் எதிரில் வழக்கறிஞர்கள் மற்றும் தொண்டர் இயக்க உறுப்பினர்கள் முன்னிலையில் கேக் வெட்டி நலிந்தோர்களுக்கு நல உதவியாக புடவை மற்றும் அசைவ பிரியாணி வழங்கினார். முன்னதாக தொண்டன் சுப்பிரமணி பிறந்தநாள் கேக் வெட்டும் பொழுது தொண்டர் இயக்க உறுப்பினர்கள் பிறந்தநாள் வாழ்த்து பாடல் பாடினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தொண்டன் சுப்பிரமணி வாழ்கவே, ஐயா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே.
மக்கள் தொண்டன் மக்கள் தொண்டன் ஐயா சுப்பிரமணியன் அவர்களின் தொண்டர்களாகிய நாங்கள் எங்களது சிறிய அன்பளிப்பாக சார் வாழ்க, நூறாண்டு நூறாண்டு வாழ்ந்து மக்கள் செய்து பெண்களை அதிகமாக அரவணைத்து
இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர்கள், முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பலர் மாலைகள் பொன்னாடைகள் போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தார்கள்.